எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசி பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாதம் எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்குது, எதெல்லாம் சாதகமற்ற விஷயங்களா இருக்குது தெளிவாக பார்க்கலாம் வாங்க. முதல்ல சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியாக வருதுங்க. பூரம் ரெண்டாவது நட்சத்திரமா வரும் சிம்ம ராசியில். சரிங்களா? அதனுடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் தான். சுக்கிரன் நிலை எப்படி இருக்கு? இந்த மாதம் முழுக்க சுக்கிரன் ஆல்மோஸ்ட் ராசிக்கு 10ஆம் இடத்துல வலுத்து ஆட்சி பெற்ற தன்மையில் இருக்கிறது சிறப்பு தான். தொழில் ஸ்தானம் வலுவா இருக்குங்க. சரிங்களா? பூரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்லதொரு மாற்றங்களை கண்டிப்பாக வாழ்க்கையில பார்க்க முடியும். அதிலும் குறிப்பாக வேலை இல்லாத அல்லது வேலை தேடிக்கொண்டிருக்கிற இளைய வந்து நல்ல ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வழியில் நல்லதொரு மாற்றங்களை அதிகமாக சந்திப்பீங்க. ஏன்னா குருவும் சூரியனும் சேர்ந்து ராசிக்கு லாபஸ்தானத்துல அமர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறாங்க. ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது இந்த பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஊதிய உயர்வு சார்ந்த விஷயங்கள் கிடைக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் அரசு சார்ந்த துறையில நீங்க வந்து உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது அரசாங்கத்துல பணி புரிஞ்சுட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு அந்த உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வழியில ஓரளவுக்கு ஏற்றங்களை, ஒரு மாற்றத்தை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ரெண்டாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். மூன்றாம் அதிபதி 10ஆம் இடத்துல உட்காந்துருக்காங்க. கண்டிப்பாக ஒரு சின்ன ஜாப் சேஞ்ச் ஆச்சு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிற வாய்ப்பு சற்று அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் ஓரளவுக்கு கை கொடுக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 5ஆம் இடம், ராசிக்கு 7ஆம் இடம் குருவுடைய பார்வையில் இருக்குங்க. திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் இன்னும் கிடைக்காம இருக்கோ, தாமதமாயிட்டு இருக்கோ, அவங்களுக்கு அந்த புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். ரெண்டாவது ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு அமர்ந்து ராகு குருவுடைய பார்வையில் இருக்கிறது சிறப்பான ஒரு யோகத்தை கண்டிப்பாக ராகு செய்வாருங்க. ஏன்னா ராகு பெரும்பாலும் 7ஆம் இடத்துல தனிச்சிருக்கிறது வேற, குரு பார்வையில் இருக்கிறது வேற. அப்ப குரு பார்த்த ராகு கண்டிப்பாக கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பார். திருமண வயதை தாண்டியும் இன்னும் திருமணம் ஆகலை அல்லது திருமணமாகி முதல் திருமண வாழ்க்கையை முறிவை பெற்று இரண்டாம் திருமணத்துக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டம் செகண்ட் மேரேஜுக்கான வாய்ப்புகள் அதிகப்படுத்தி கொடுக்கும்.
நல்ல லைஃப் பார்ட்னர் தற்போது கிடைப்பாங்க. அதே மாதிரி மனைவியால் அல்லது கணவனால் பொருளாதார ரீதியாக சில முன்னேற்றங்கள், பொருளாதார ரீதியாக சில உயர்வை வந்து கண்டிப்பாக கொடுக்க முடியுமே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு சற்று அதிகமா இருக்குங்க. சரிங்களா? திருமணம் அதாவது பெற்றோரோட சம்மதத்தோட திருமணம் வந்து நடந்து முடியறதுக்கான சில வாய்ப்புகளை இந்த குருவும் சரி ராகுவும் சரி ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது வேற்று மதம் வேற்று ஜாதி சம்பந்தப்பட்ட திருமண அமைப்புகளை கொஞ்சம் அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் சில பேருக்கு. அது மட்டும் இல்லாம நட்பு வட்டாரங்கள் பெருக ஆரம்பிக்கும். வேற்று மொழி பேசும் நபர்களால் நல்ல ஒரு ஆதாயத்தையும் அவர்கள் மூலமாக பொருளாதார ரீதியாக ஒரு உயர்வையும் நீங்க சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக எப்படி இருக்கும், ஓரளவுக்கு ஃபினான்ஷியலா இந்த மாதம் முழுக்க நல்லா இருக்கும்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஆனா ஜூலை மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே முடிக்கிறது சிறப்பா இருக்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு செவ்வாய் வந்துருவாருங்க. அதே மாதிரி மாதம் இரண்டாவது பகுதியில ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் மறைவார். சூரியன் தனிச்சு மறைஞ்சிருக்கிறது சிறப்பு கிடையாது. மேலும் லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் வந்துருவாருங்க. சரிங்களா? ஸோ இந்த சுக்கிரன் குரு சேர்க்கை லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நன்மையும் தீமையும் ரெண்டு கலந்த ஒரு கலவையாக தான் செய்யும். பொதுவாக குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்து இருக்கிறது சிறப்பு கிடையாதுங்க. அவர்கள் ரெண்டு பேருமே இருக்கின்ற இடத்தை கெடுத்து பார்க்கின்ற இடத்தை பலப்படுத்துவாங்க. அப்போ 5ஆம் இடத்தை ரெண்டு பேருமே சேர்ந்து பார்க்கும்போது வசதி வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுப்பாங்க, பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை கொடுப்பாங்க, பண வரவை கொடுப்பாங்க. ஆனா ஆசைகளையும் அதிகப்படுத்தி கொடுப்பாங்க. அதிகமான ஆசை உங்களுக்கு பிரச்சனையும் கொடுக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த மாதிரி முதல் பகுதியில ராசிக்குள்ள செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கிறது. தாயாரினுடைய அதாவது தாய் தந்தையினுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். ரெண்டாவது, ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். கொஞ்சம் மனக்குழப்பங்கள் கண்டிப்பாக இருக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் வாழ்க்கை அப்படின்றது கொஞ்சம் அலைச்சலோடு இருக்கும், கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? செகண்ட் ஹாஃப்ல இருந்து. அது மட்டும் இல்லாம 8ஆம் இடத்துல இருந்து சனியுடைய பார்வை 2ஆம் இடத்துல விடும். இந்த மாத்திய இரண்டாவது பகுதியில பேச்சுல கொஞ்சம் கவனம் நீங்க அதிகமா எடுத்துக்கணும். பொறுமை கொஞ்சம் கண்டிப்பா அதிகமா தேவை. குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள அந்த விட்டு கொடுத்து போகின்ற தன்மையை நீங்க அதிகமா வளர்த்துக்கணுங்க. சரிங்களா? ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு நீங்க விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த டைம்ல பெரும்பாலும் சிம்மத்துல பிறந்தவங்க, அதுவும் பூரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில தான் கொஞ்சம் பிரச்சனைகளே சற்று அதிகமா இருக்கும். அதை மட்டும் நீங்க பாத்துக்கிட்டா கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மாதத்து இரண்டாவது பகுதியில கொஞ்சம் செலவுகள் விரயங்கள் சற்று இருக்குங்க. சரிங்களா? பணம் ஒரு பக்கம் சம்பாதிக்கிற மாதிரி இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் அதாவது குறிப்பா ஜூலை மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா செலவுகள் விரயங்கள் சார்ந்த விஷயங்கள் சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. குறிப்பாக குடும்பம் சார்ந்த அமைப்புகள், குடும்பம் சார்ந்த உறவுகள் சம்பந்தப்பட்ட வழியில அந்த செலவானது இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது படிப்பு சார்ந்த விஷயங்களை சில தடைகளை கண்டிப்பாக கொடுப்பாங்க.
நல்ல நாலேஜ், நல்ல ஒரு அறிவுத்திறன் உங்ககிட்ட இருந்தாலும் கூட அதை பயன்படுத்துறதுக்கான ஒரு நேரம் வரணும். இப்போ செவ்வாய் 4ஆம் அதிபதி கேதுவோட சேர்ந்து ராசிக்குள்ள உட்காந்துருக்கார். ப்ளஸ் 2ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். வேற எந்த சுபகிரகமும் 2ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளலை. ஸோ அப்படி இருக்கும்போது படிப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் சுமாரான ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்கும். கொஞ்சம் ஃபோக்கஸ் அது பண்ணுறதும் அதிகமாக தேவை. உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக தேவை. எதையுமே நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடாதீங்க. அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கே முடிச்சுக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஏற்றத்தையும் வாழ்க்கையில கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.